ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் தியானிக்கலாம். நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நாம் நன்மை செய்யும் பொழுது புத்தியீனமான மனுஷனுடைய அறியாமையை நாம் அடக்குகிறவர்களாய் இருக்கிறோம். ஒருவன் தவறானவனாக சீர்கெட்டவனாக இருக்கும் பொழுது நமக்கு எதிரே அவன் நிற்கிறவனாக கூட இருந்தாலும், நம்மை தூற்றிக்கொண்டு திரிகிறவனாய் நம்மை தூஷிக்கிறவனாய் இருந்தாலும் கூட அவனுக்கு நன்மை செய்யும் பொழுது அவன் அறியாமையை நாம் அடக்குகிறவர்களாய் இருக்கிறோம். தேவ ஜனமே, நம்மை நேசித்தவர்களே நாம் நேசிப்பது அல்ல, இதோ தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற காரியம் அல்ல. மாறாக நம்மை தூஷிக்கிறவர்கள், நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், நம்மை ஏளனமாய் நினைப்பவர்கள், இதோ அவர்களுக்கும் நாம் நன்மை செய்வது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அப்படி நாம் நன்மை செய்யும் பொழுது புத்தியீனமான அவர்களுடைய காரியங்களை நாம் அடக்குகிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நாம் நன்மை செய்கிற பொழுது புத்தியீனமான மனுஷனுடைய அறியாமையை நாம் அடக்குகிறவர்களாய் இருக்கிறோம். நம்ம எதிராய் குறித்து நம்ம தவறாக பேசுகிறவர்களாய் இருந்தாலும் கூட அவர்கள் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை, அவங்க ஒரு சூழ்நிலையில ரொம்ப சிக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு நாம் ஒரு உதவி செய்கிற பொழுது இதோ நாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்கிறோம். பாருங்கள், இதோ ஆபிரகாமும் லோத்தையும் குறித்து நாம் பார்க்கலாம். லோத்தை இதோ தன் தகப்பனும் தாயும் இல்லாத பொழுது கூட ஆபிரகாம் அவனை தன் மகன் போல நேசித்து கொண்டு வருகிறான். ஆனால் கர்த்தர் அந்த அவனை அவனுக்கு லோத்தை பார்த்து உனக்கு என்ன வேண்டுமோ எடுத்துக்கொள் என்று சொல்லும் பொழுது, இதோ நீங்கள் வயதில் பெரியவராய் இருக்கிறீர், இவ்வளவு காலம் என்னை வளர்த்தீர், இவ்வளவு காலம் என் தகப்பனும் தாயும் இல்லாத பொழுது நீங்கள் தான் என்னை பராமரித்தீர், நீரே எனக்கு பாகம் பங்கிட்டு கொடும் என்று சொல்லி ஆபிரகாமை பார்த்து அவன் சொல்லவே இல்லை. மாறாக அவன் என்ன செய்தான்? ஆசீர்வாதமா இருக்கிறது என்று சொல்லி சொதம் கொமோரா பட்டணத்தை அவன் தெரிந்து கொண்டு போனதை பார்க்கிறோம். மாறாக இதோ சொதம் கொமோரா பட்டணத்தை அது எப்படி இருந்த ஏதேன் தோட்டத்தை போல இருந்தது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நடந்தது என்ன? அது அழிந்து போகிறதா இருக்கிறது. அந்த அழிவிலிருந்து லோத்தையும் லோத்தினுடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆபிரகாம் மூலமாக மீட்டார். அவன் பண்ணின ஜெபத்தின் மூலமாக சொதம் கொமோரா பட்டணம் அழிந்தாலும் கூட லோத்தினுடைய குடும்பம் ஆபிரகாமை நினைவு கூர்ந்ததால் காப்பாற்றப்பட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, இதுதான் நன்மை. இதோ லோத் அவன் இஷ்டத்திற்கு தானே பங்கை தெரிந்து கொண்டு போனான், அவனுக்கு ஏன் நான் ஜெபிக்க வேண்டும், அவன் இருக்கிற பட்டணத்திற்கு நான் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாம் ஒருபோதும் சொல்லவே இல்லை, ஒருபோதும் இருதயத்தில் நினைக்க கூடவில்லை.
அந்த சோதோம் கொமோரா பட்டணம் அழிய போகிறது என்று சொல்லி கர்த்தர் சொன்ன உடனே அந்த சோதோம் கொமோராவுக்காக அவன் ஜெபிக்கிறதை, பரிந்து பேசுகிறதை பார்க்கிறோம். இதுதான் தேவ ஜனமே, லோத்தினுடைய அறியாமையை இதோ ஆபிரகாம் நன்மை செய்து அவன் அடக்குகிறதை பார்க்கிறோம். கண்டிப்பாக நிச்சயமாக அவன் நினைத்து பார்த்திருப்பான் லோத் தன்னுடைய வாழ்க்கையிலே. இதோ இன்றைக்கும் நாமும் அநேக வேளையிலே கூட நமக்கு சின்ன சின்ன காரியங்களா இருந்தாலும், நமக்கு எதிராக எப்படிப்பட்ட பெரிய சூழ்ச்சிகளை அவர்கள் செய்திருந்தாலும், அவர்களுக்கு நன்மை செய்ய நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு நாம் நன்மை செய்கிற பொழுது தேவனுடைய விருப்பத்தை நாம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம், தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து விடவே கூடாது. நமக்கு எதிரானவர்களை கர்த்தர் நம் பட்சத்தில் வர வைப்பார். எப்படி தெரியுமா? அவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது. எனவே நன்மை செய்வது புத்தியீனமான அந்த மனுஷனுடைய காரியங்களை நாம் அடக்குகிறோம், அறியாமையை நாம் அவர்களிடத்திலிருந்து எடுத்து போட இந்த நற்கிரியை நமக்கு உதவுகிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, மற்ற மனுஷர்களுடைய புத்தியீனத்தை பார்க்காதபடிக்கு உங்களால் முடிந்த நன்மைகளை பிறருக்கு செய்து தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீங்கள் நன்மை செய்யும் பொழுது புத்தியீன மனுஷனுடைய அறியாமை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே. எங்களுக்கு நன்மை செய்தவர்களுக்கு மாத்திரம் அல்ல, எங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்து உங்க விருப்பத்தை நிறைவேற்ற எங்களுக்கு இந்த நாளிலே கிருபை கொடும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.